அவரு அவங்க ஊர்ல அடுத்த வாரம் கொடை வருது அதுக்கு போய் கொஞ்சம் ஊர்ல அம்மா அப்பா பார்த்து வரலான்னு போனாரு அது எனக்கு தக்க கூடாது தான் ஊடக விழாவில தான் பேசணும் கள்ளச்சாராயம் வித்தவன் முப்பத்தி ஒரு நாளில் நூற்றி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு தம்பி ஆம்ஸ்டாங்க படுகொலைக்கு பிறகுதான் அந்த கொலையை வெளியில் தெரியுது ஒரு எல்லாரால் அறியப்பட்ட தலைவர் சாகும்போது தான் அவங்களுக்கு தெரியுது எண்பத்தி மூணு மரணம் அதுக்கு முன்னாடி பத்தொன்போது மரணம் மரக்கணத்தில் இங்கே கள்ளக்குறிச்சியில் இத்தனை பேர் சாவு இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் விற்கிற வண்டியில் நேற்று கள்ளச்சாராயம் குடிச்சு பல பேர் மருத்துவமனை கேட்டால் புதுச்சேரியிலிருந்து வந்துடுச்சுங்கிறீங்க வெக்கமா இல்லை உங்களுக்கு அத்தனை இடத்துல சோதனை சாவடி போடுறீங்க எங்கள் வண்டியெல்லாம் புதுச்சேரியிலேருந்து வரும்போது திறந்து பார்க்குறாங்க எப்படி சாராயம் வருது கலாச்சாரம் எப்படி வருது உங்களுக்கு தெரியாம காத்துல பறந்து வந்துருதா கடத்தி விற்கிறவங்களே நீங்க நீங்க கொலைகாரர்கள் கொலைகாரர்கள் சாராய அதி ஆலய அதிபர்கள் கையில் ஆட்சியை கொடுத்தீங்கன்னா சாராயத்தை எப்படி ஒழிப்பீங்க கொலை எப்படி தடுப்பீங்க அவங்க மேலெல்லாம் பாயாத அந்த வழக்கு சட்டம் கைது ஒரு பேசுறது மேடையில் இப்போ எதுக்காக துறைமுருகனை கைது செய்து இந்த அரசு என்னை விட பேசிட்டானா என்னை விட பேசிட்டானா எம்எல்ஏ எம்எல்ஏ நீங்கள் பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் கிங்கு தானே நீங்கள் என்னை கைது பண்ணுங்க பார்ப்போம் என்னை சுத்தி இருக்கு நான் கைது செஞ்சு எனக்கு நெருக்கடி கொடுக்குறீங்க இது ஒரு ஆட்சி முறை சரி என்ன எதுக்காக கைது சொல்லுங்கள் அவதூறு என்னங்க அது இருந்த பாட்டுங்க கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாலம் கருணாநிதி சண்டாளன் கருணாநிதின்னு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா எழுதுனவே பாடல உன்ன ஏன் மறுபடியும் எடுத்து பாடணும் கைது பண்றீங்க இப்போ நான் பாடுறே மேலே ஃபேர் போட்டு போடு கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி சண்டாளன் கருணாநிதி போடு ஓடு பாப்போம் போட்டு உள்ள வை நீ புள்ள பூச்சி பிடிச்சி விளையாடுவா ராஜா தேலு பாம்பு நட்டுவாக்கிலே பிடிப்பியா புலி சிங்கத்தோட முதவியா முன்னாள் முதல் வர நீ உங்க அப்பா வந்து அதிகாரத்துக்கு வந்து புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி யார் தர்க்கம் செய்வார் அதிகாரம் வந்தோன்னே உங்க அப்பாவுக்கு புனிதர் பட்டம் கட்டியிருவிங்களா செஞ்சா எல்லாம் மறந்து போயிருமா இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில் அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம் தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்காந்த பிறகு தான் வரால் மறுக்க முடியுமா வேற எங்க அண்ணா வரைக்கும் இந்த அரசியல் வரலாறு எடுத்து பாருங்க எவ்வளவு நாகரிகம் எவ்வளவு கண்ணியம் இவர் வந்த பிறகு நடந்ததை பாருங்க அதுக்கு பிறகு தான் ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளையா அவதூறு பேச்சுகள் அநாகரிக அரசியல் சாராயம் வந்தது முன்னாள் முதல்வரை பேசுற பேசவே கூடாதா பேசவே கூடாதா உங்க கட்சிக்காரங்க உங்க வாடகை வாய்கள் நீங்கள் முதலமைச்சராக இருந்தா எடப்பாடி பழனிசாமி நீங்க நீங்க பேசுனதுல பேசுனதுல ஸ்டாலின் இருக்கு எடுத்து பேசலாம் அது கருத்துரிமை நாங்க பேசலாம் அது அவமதிக்கிறது என்ன அப்படி உங்க அப்பா வந்து அப்படி இறை தூதர் இறை மகன் இயேசு சொல்லுங்க பகவான் கிருஷ்ண பரமாத்மா என்னன்னு சொல்லுங்க முடியல ஒரு அதிகாரி நீங்க எஸ்பி வச்சிருக்கீங்க இந்த பருண் அவர் எங்க ஊருக்காரு உரப்புள்ளிக்காரரு தொடர்ச்சியா அவர் விளையாட்டு ரொம்ப அதிகமா விளையாட்டு தேவர் நாடாரு கோனார் தேவேந்திரர் யாரையுமே அவருக்கு பிடிக்க மாட்டேது பிறப்பு வெறுப்பு அவருக்கு எங்க மேல எல்லாம் ஏற்கனவே குண்டாசு இங்கே உண்டு வேற இடத்துல வழக்கு இங்க வர சொல்லி சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி உள்ளதுக்கு குண்டாசுல போட்டது இதே வருண் ஐபிஎஸ் தான் இப்பவும் அவரை கைது பண்ணி திருச்சி கொண்டு வரது வருண் ஐபிஎஸ் தான் மறந்துடும் நீங்க அப்படியே அவர் அவர் எதுல ஆடுறாரு சர்வேசன் நீங்கள் ஐபிஎஸ் படிக்கும் போது ஒரே பேச்சு

எல்லாம் அவர் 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 கூட இருக்காருங்கிறதுல நீங்க அடிக்கடி கை வச்சு கை வச்சு விளையாடுறாரு அந்த வரும் பேசுகிறேன் உண்மையிலேயே நீங்க என்ன வேணால் ஆதாரங்களை தர்றேன் விரட்டி வெரட்டி தேவர் தேவேந்திரர் நாடாரு கோனார் அவர் வன்மம் வன்மம் அதேதானே நான் பேசுறேன் என்னையே தொட வேண்டியதுதானே நீங்க அதான் கேட்கறேனே எனக்கு கைது பண்ணுங்க இப்படி கெஞ்சிற ஒரு ஆளை பத்திருக்கீல்ல என்னை கைது பண்ணி உள்ள வைங்க பேசுறதுக்கெல்லாம் நான் கைதுங்க நீங்க பேசுறதுக்கெல்லாம் கைதா நீங்க ஒண்ணு கேட்கிற சவுக்கு சங்கர் பேசினார் அவ்வளவுதானே அதை வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் வைக்கல ஒரு மாசம் வைக்கல எவ்வளவு நாள் சரி ஃபெலிக்ஸ் என்ன பண்ணாரு டெல்லியில இருக்கிற ஃபெலிக்ஸ் உடைய அலைபேசியை ஒட்டு கேட்டு டெல்லியில இருக்காருன்னு போய் கைது பண்ணி உள்ள கொண்டு வர தெரியுது இங்க கள்ளச்சாரம் வைக்கிறான்னு தெரியாது இவள வேற ஒரு வருஷமா திட்டமிட்டு ஆம் சாங்க கொல்ல போறாங்க ஓட்டு கேட்க தெரியாது தெரியாதுல்ல நான் எங்க ஆத்தாவுக்கு அரணியூர்ல பேசுறேன் அது ஓட்டு கேட்க தெரியும் டெல்லியிலும் கேட்க தெரியும் இங்கேயும் கேட்க சீமான் யாரோட என்னென்ன பேசுறாங்கலாம் பதிவு பண்ண தெரியும் இந்த வேலை நூத்தி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு முப்பத்தோரு நாள்ல எதையுமே கண்டுபிடிக்க முடியல கேவலம் நூற்றி பதினோரு ஏக அதாவது நீங்க இனி புதிதாக ஒன்றை தொடங்க முடியாது இருக்கிறது விரிவாக்கம் செய்து கொள்ளலாம்னு ஒப்பந்தம் போட்டு அதானிக்கு கொடுத்தது ஐயா தான் ஐயா கருணாநிதி அவர்கள் தான் ஏற்கனவே நீங்க நல்லா கவனிச்சுக்கணும் ஏற்கனவே நமக்கு இருக்கிற தாத்தா காமராஜர் நம்ம பாட்டனார் வாபூசி பேர்ல இருக்கிற துறைமுகங்கள்ல வேலை நடக்கல புள்ளி விவரத்தோட நான் சொல்கிறேன் ஐம்பது விழுக்காடு அறுபது விழுக்காடு நாற்பது விழுக்காடு தான் வேலை நடக்குது எந்த சரக்கும் ஏ போகாமல் எந்த சரக்கு இறங்காமல் தேங்கி நிற்கலை அப்படி இருக்கும்போது அதுக்கே வேலை இல்லாத போது ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் காட்டுப்பள்ளியில் கடலில் கரையில் ஆறுல இதில் ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரை எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இந்த இந்த துறைமுகத்தை அதானி கட்ட வேண்டிய தேவை என்ன துறைமுகம் அதானிக்கு ஏர்போர்ட் அதானிக்கு அப்புறம் நாடு என்ன செய்யும் விளிங்கத்தில் துறைமுகம் அதானி கட்டுவாரு ஏற்கனவே இருக்கிற துறைமுகங்கள்ல என்ன பிரச்சனை இந்த துறைமுகத்துல இவருக்கு தனியார் முதலாளிக்கு வேலை வரணும்னா நீங்க சாகர் மாலா திட்டத்தை கொண்டு வரீங்க வானூர்தி போக்குவரத்து தொடர் போக்கு தொடர் வண்டி போக்குவரத்து தரைவழி போக்குவரத்து எல்லாத்தையும் கொண்டு போய் கடல் கப்பல் போக்குவரத்தோட இணைக்கணும் அந்த கப்பல் போக்குவரத்து பேட்ட போது அதான் இப்போ யாருக்கான நாடுது யாருக்காக இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு யாருக்கு தலைவரை தேர்வு செஞ்சிருக்கீங்களா தரகரை தேர்வு செஞ்சிருக்கீங்களா முதலாளிகளின் வளர்ச்சியை நாட்டின் மக்களின் வளர்ச்சி தேசத்தின் வளர்ச்சி கட்டமளிக்கிற மாதிரி ஒரு கேடு கட்ட பொருளாதார கொள்கை எந்த நாட்டில் இருக்கு எந்த நாட்டில இருக்கு இத்தனை கோடி மக்கள் வாழ்கிற நாடு ஐந்து முதலாளிகளின் வீடா மாறினது எப்படி எப்படி இது நான் இருக்கிற வரை நீ அதானியில் அதானி வந்து இங்க காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிட்டோம் பார்ப்போம் கொற்றலை ஆறு கொசத்தலை ஆறு சென்னையில் விழுகிற நீர் ஓடி போய் அந்த முகத்துவார் களிமுகத்துல போய் கடலுக்குள்ள கலக்கிற இடத்துல மதில் சுவரை கட்டி அதான் எழுப்பிருக்காரா இல்லையா உள்ள போய் கலக்கிற இடத்துல சுவரை கட்டி எழுப்பிட்டா அந்த தண்ணி திருப்பி உள்ளதான வரும் அப்புறம் வெள்ளத்துல மிதக்கிற வெள்ளத்துல மிதக்கிறோம்னா அந்த சுவரை இடிச்சு தகத்து களிமுகத்தை போய் கடல்ல சேர்க்க விடல என்னது பறக்க ஒரு பிளைட் கிடையாது இருக்கிற மேனம்பாக்கம் ஏர்போர்ட்ல இண்டிகோ ஒன்ன தவிர ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டணும் பைத்தியம் பேசுவானா இருக்கிறது பார்க்க விமான எளிதால எட்டு வெளிச்சால போட்டி எங்க கட்டுங்க விமான நிலையம் கட்டி காட்டுங்க ரெண்டு வருஷம் தானே கட்டுங்க கட்டி காட்டுங்க பார்ப்போம் அது மாதிரி பைத்தியக்கரத்தன் ஏதாவது உண்டா கள்ளச்சாராயத்துக்கு அந்த மாவட்ட ஆட்சியர் இருக்கும் அந்த மாவட்டத்தில் இருந்த அது காவல்துறை அதிகாரிக்கு அந்த சம்மந்தம் இருக்கா ஒருத்தர் சஸ்பெண்ட் பணியிட நிற்கும் ஒருத்தர் பணியிட மாற்றம் இதனால சார் அவங்கள ஊரல் போட்டு காய்ச்சினாங்க தம்பி காய்ச்சினாங்க இந்த கண்ணுக்குட்டி நேற்று ஊரல் போட்டு நீ காய்ச்சி விட்டு தலையில் தம்பி பல வருஷமாக வித்துக்கிட்டு இருக்கான் செத்தம் தானே வெளியில் இல்லைன்னா நீ வித்துக்கிட்டு இருப்பா அப்புறம் உண்மை ஏதாவது சொல்றதா தம்பித்தா அப்படி மாத்தினால நாங்க புனிதர் ஆயிடுறோம் அவர் தவறு நடந்துருச்சு ஒரு அதிகாரி தவறு நடந்தார் அதிகாரி நியமிச்சது நீங்க அதிகாரி உங்களுக்கு வேலை செய்யறாரு நீங்க தார்மீகமா முதலமைச்சர் பொறுப்பேற்று வழங்கணும்ல அரியலூர் அந்த ரயில்வே விபத்துக்கு அன்னைக்கு அமைச்சர் அந்த லால் பகு சாஸ்திரி நேர்மையா நான் பதவியில் இருக்க தகுதி ஏற்றவன் நீக்கினார் அரியலூர் விபத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் அப்படியேதான் பொறுப்பேற்பீங்களா உங்களுக்கு கீழே இருக்கிற இவ்வளவு குற்றச்செயல் வருது நான் இதுக்கு இருக்கிற தகுதி இல்லாம நீக்குங்க குறைஞ்சபட்சம் அந்த பகுதியில் இருக்க